ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று கடக ராசிக்காரர்களுக்கு புதிய திடீர் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் நாள். உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். இது முக்கிய முடிவுகளை எளிதில் எடுக்க உதவும். நீங்கள் தைரியமாக செயல்பட்டு உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுவீர்கள். மேலும் இன்று நீங்கள் சமரசம் செய்யாமல் தைரியமாக உங்கள் கருத்துக்களை முன்வைக்க வேண்டும். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடம் அல்லது தொழில்துறையில் நீங்கள் எதிர்பாராத வெற்றியை காணலாம். இன்று உங்களுக்கு மேற்பார்வையாளர்களிடம் உங்கள் திறமைகளை நிரூபிக்க சிறந்த வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடும் கடக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவாளர்கள் புதிய கூட்டாளிகள் அல்லது வாடிக்கையாளர்களை சந்திக்கலாம். சிறிய குழப்பங்கள் இருந்தாலும் உங்களின் நிதானமான அணுகுமுறை மூலம் அதை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். எதிர்பாராத பணவரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய செலவுகளை நன்கு திட்டமிட்டால் நீண்ட கால நன்மைகளை பெற முடியும். வீட்டு சீரமைப்பு அல்லது புதிய முதலீட்டுக்கு செலவுகள் ஏற்படலாம். எனவே அவற்றை கணக்கோடு செய்ய வேண்டும். தேவையற்ற பொருட்கள் வாங்குவதை தவிர்த்தால் உங்கள் சேமிப்பில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள். குடும்பத்துடன் தொடர்புகளை வலுப்படுத்தும் நாள். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதால் உறவு மேலும் வலுப்படும். நீண்ட காலமாக காணாத நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் தொடர்பு கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் சின்ன சச்சரவுகள் ஏற்பட்டால் சமரசமாக செயல்பட வேண்டும். உங்கள் குழந்தைகளின் சிறப்பு செயல்பாடுகள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் உங்கள் முழு கவனத்தை தேவைப்படுத்தும் நாள். மன அழுத்தம் ஏற்படாமல் தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். உளச்சோர்வு ஏற்படாமல் அமைதியாக செயல்படுவது நல்லது. தலையாய நோய்கள் அல்லது சத்துணவின் குறைபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். நீர்ச்சத்தை அதிகரித்து உடல் நலத்தை மேம்படுத்தவும். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினொரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை.